இன்னும் சொன்னால் வச்சலா மேடம் காத்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, இதுக்கு அவங்களால வர முடியலை, அந்த சூழலில் கூட இங்கே வந்து சொல்கிறாங்க. அவங்க ஒரே ஒரு வார்த்தை, அந்த கனவு மெய்ப்பட வேண்டும்னு இந்த நம்ம குழந்தைகிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க.
இன்றைக்கி கொஞ்சம் சாப்பாடு ரொம்ப லேட் ஆகிடுது. நான் வந்து எனது பயணம் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளராக என்னுடைய பயணம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்கிற ஒரே காரணத்தினால் உங்களை தொந்தரவு செய்கிறேன். எண்பது வயதை தாண்டிவிட்டு நான் என்னுடைய இலக்கிய பயணத்தின் முக்கிய மைல்கல்களையும் எனது இலக்கிய பயண பயணத்துடன் நெருங்கிய தொடர்புடைய எனது வாழ்க்கையின் ஒரு சில துளிகளையும் தங்களுடன் பகிர விரும்புகிறேன். அவை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவும் என்று நான் நம்புவதால். நான் நான்காம் வகுப்பு தேரும் வரை என் தந்தை மும்பை மும்பையில் பணிபுரிந்தார். அங்கே தான் நானும் எங்கள் அண்ணாவும் தமிழ் வழி கல்வி பண்ணிட்டோம். பாம்பேயில் ச சவுத் இந்தியன் சொசைட்டி ஸ்கூலில் மாட்டுங்காவில் இருந்தோம். ஒரு அட்சரம் ஹிந்தி தெரியாத இருக்கக்கூடிய சூழல். ஏன்னா மாட்டுங்கா கடைக்காரருக்கு கூட தமிழ் தெரியும். நான் பேசினது வீட்டில் தமிழ், படித்தது கல்கி, கண் கண்ணன், கல்கண்டு. ஒரு ஒரு அட்சரம் ஹிந்தி தெரியாது. பாடத்தில் அ ஆ இ மட்டும் கற்றுனேன். நான்கு வகுப்பு வரை தான் என்னுடைய இது. அப்புறம் அப் அப்பாவுக்கு வந்து குஜராத் மாநிலத்தில் ராஜ்கோட் அப்படிங்கிற இடத்துக்கு மாற்று ஆயிடுது. அங்கே வந்து தமிழ் வழி கல்வியும் கிடையாது, ஆங்கில வழி கல்வியும் கிடையாது. குஜராத்தில் தான் எல்லாமே. ஸோ அண்ணா வந்து ஆண்மகன், அதனால் உடனே மெட்ராஸ்க்கு அனுப்பிச்சு பாட்டி வீட்டில் தங்க வச்சு ராமகிருஷ்ணா ஹை ஸ்கூலில் சேர்த்து எல்லாம் நடக்கிறது. பெண் குழந்தைங்கிற இவளை எங்கே அனுப்புறது அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கேயே பரவாயில்ல குஜராத்தி ஸ்கூலுக்கு போட்டோம் அனுப்பிச்சாங்க. ஆனால் எனக்கு வந்து சுத்தமாக ஹிந்தியும் தெரியாது, தமிழ் தான் தெரியும். அவங்களுக்கு தமிழ் தெரியாது. இந்த சூழலில் நான் என்ன ஸ்கூலில் நான் படிச்சிருப்பேன் நீங்கள் யோசித்து பார்த்துருக்கலாம். சுற்றியும் ஏதோ பேசுகிறாங்க, புரியல. அதனால் நான் எனக்கு இருந்த ஒரே ஆயுதம் என்னென்னா உடம்புக்கு வந்துடுத்து. ஜுரம், மலேரியா, டைஃபாய்டு வரிசையாக எல்லாம் வந்தது ஒரு ஆறு மாதம். அது என் ஏன்னு எனக்கும் அப்போ புரியல, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் புரியல. ஸ்கூல் நின்று போச்சு. சௌ ரொம்ப சந்தோஷமாக எங்கள் அம்மா இதுக்கு மேலே அனுப்பிச்சா, இவளுடைய பொன் குழந்தை கல்யாணம் தானே பண்ண, அதானே எய்மே எல்லாருக்கும். ஸோ அந்த கல்யாணம் தானே பண்ணணும், உடம்பு நல்லா இருக்கணும், அதுதான் முக்கியம். இவன் படித்து என்ன பண்ண போகிறா, அதுவும் குஜராத்தியில் படித்து என்ன பண்ண போகிறா, அது எனக்கு இன்னமும் ஒரு புரியல. குஜராத்தியில் படித்தா ஏன் நல்லா வராதுன்னு. I think it's very sorry to say Brahminical ஆட்டிடியூட்னு என்னுடைய அபிப்பிராயம். எனிவே, அதனால் படிப்பு நின்று போச்சு. எங்கள் பெரிய பங்களா, நான் நல்லா அதில் வந்து தோட்டத்தில் சுற்றிண்டு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிகிட்டு இருந்தேன். லிட் லிட்ரலி அண்ட் ஃபிகரேட்டிவ்லி. ஏன்னா எனக்கு வந்து இந்த வீட்டுக்கு தமிழ் பத்திரிகையெல்லாம் வரும், அதெல்லாம் படிப்பேன். கல்கி, ஆண்டவன் எல் எல்லாம் தவறாமல் வரும்.
அதில் வந்து அந்த பார்த்திபன் கனவு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ நான் வந்து அப்போவே எனக்கு கொஞ்சம் மூளை இருந்திருக்கு. நான் வந்து குந்தவை பிராட்டியாக என்னை யோசிக்கல, விக்ரமனை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அங்கே தான் பவர் இருக்குன்னு எனக்கு அப்போவே தெரிஞ்சிருக்கு. ஸோ நான் தான் விக்ரமனா குதிரை மேலே ஏறி கற்பனையில் குதிரை ஓட்டின்ட்டு அவனோட வீர வச்சனம் காதல் வச்சனம் எல்லாம் ஜெமினி கணேசன் மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக. என்ன இப்போ எவ்வளோ பெரிய இழப்பு எல்லாம் புரியாது. மூணு வருஷம் வீட்டுக்குள்ளேயே குதிரை ஓட்டினேன். என்னோடய அபிப்பிராயம் என்னென்னா, அந்த மூணு வருஷம் இந்த பள்ளியோட பிரச்சனை இல்லாமல் சாப்பாடு மட்டும் ஃப்ரீயாக ஹாஸ்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி வீட்டுக்குள்ளே போய் சாப்பிட்டுட்டு தோட்டத்தை சுற்றினதுனால நான் எழுத்தாளரை உருவாயிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு திடீர்னு என்னமோ தோணி யாரோ சொன்னாங்க, இல்லை இல்லை லேடிஸ் கூட படிக்கணும், ஏன்னா நாளைக்கு ஏதானும் ஆயிட்டா, ஏதானுன்னு என்ன அர்த்தம், புருஷன் செத்து போயிட்டான்னு அர்த்தம் சொல்ல மாட்டாங்க, அது ஒன்று தான் ஆக முடியும். ஏன்னா இவ செத்து போனால் பிரச்சனையே கிடையாது, சுமங்கலியாக போய் சேர்ந்தா அதனால் பிரச்சனை கிடையாது. இவளுக்கு சுமங்கலியாக போனோமா இல்லையான்னு கூட தெரியாது அவங்களுக்கு. என் என்கிட்ட ஒரு மாமி சொல்லிருக்காங்க, அவர் செத்து போய் பத்து நாளாக நான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது அவங்களுக்கெல்லாம் தெரியாது. எனிவே ஸோ எனிவே இதெல்லாம் ரொம்ப பயங்கரமான விஷயங்கள். ஸோ நான் நான் I'm not murderess, please be C இது. ஸோ அதனால் நான் வந்து ஒரு ஒருத்தர் சொல்லிட்டார், பொன் குழந்தை இருந்தவங்க படிக்கணும். ஆனால் எனக்கு அவர் கடவுள் தான், ஒரு பஞ்சாபி ஜென்டில்மேன். எங்கள் அப்பா வந்து சரின்னு உடனே போய் எப்படி ஒரு ஆறு மாதம் டியூஷன் வச்சுட்டு குஜராத்தி மட்டும் கத் கற்க வச்சுட்டு நேராக போய் எட்டாவது கிளாஸில் சேர்த்துட்டார். மூணு வருஷம் படிக்கவே இல்லை. மே மே மேத்தமேட்டிக்ஸ் குஜராத் மேத்தமேட்டிக்ஸ் ஹிந்தி இது சோஷியல் ஸ்டடீஸு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாமே குஜராத்தியில். அது எப்படி நான் பண்ணேன்னு எனக்கு தெரியாது, யாரோ வேறு யாரோ பண்ணதை தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். எனவே சேர்ந்தேன். லெவன்த் வரைக்கும் ஸ்ட்ரகிள் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சேர்த்து விட்டப்புறம் ஒன்று அதை பற்றி யோசிக்கிறது என்ன படிக்கணும்னு கூட தெரியாது யாருக்கும். அது எல்லாரும் அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தாங்க. அது பொன் குழந்தைன்னா பரவாயில்ல, எங்கள் மாமாவெல்லாம் அடித்து அடித்து படிக்க வச்சுருக்காரு. ஆனால் பொன் குழந்தை பரவாயில்ல, என்ன பண்ண போகிற, கல்யாணம் தானே, அதுதான் எய்மு, அதுதான் every thing, nothing else. So அப்படி எனக்கு ஒரு ஃப்ரீடம். ஆனால் இன்னொரு கடவுள் என் வாழ்க்கையில் என்னென்னா, யாரோ சொல்லி கிறிஸ்டியன் லேடிக்கிட்ட இங்கிலீஷ் மட்டும் தனியாக சா சாயங்காலம், ஏன்னா பிராமணிக்கல் ஸோ கல்யாணத்தில் மார்க்கெட்டில் என்னுடைய மதிப்பு உயரும் இல்லையா, இங்கிலீஷ் தெரியும், ஒன்று படிக்கலைன்னா பரவாயில்ல, இங்கிலீஷ் தெரியும். ஸோ என்னைய பார்ட்டியில் கொஞ்சம் பேசுகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால் அதுக்கும் நான் thanks சொல்லணும் அந்த Christian lady. I am ever grateful to her. So அதே ஒரே ஒரு நான் இன்னமும் ஏன் நான் இது பகிர்றேன்னா, இது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறேன். குஜராத்தி மீடியமில் படித்தேன், ஹிந்தி தான் செகண்ட் லாங்குவேஜு, சான்ஸ்கிரிட் கூட இருந்தது. அது ஏதோ ராம ராமோ ராமா பண்ணிட்டு அது ஏதோ பாஸ் பண்ணிட்டு வந்துட்டுருந்தேன்.
ஆனால் வீட்டில் நல்ல வேளையாக நிறைய நார்த்தில் போன குடும்பங்கள்லாம் வந்து அங்கே குஜராத்திலே பேசுவாங்க, ஹிந்திலே பேசுவாங்க. எங்கள் வீட்டில் நான் பண்ண புண்ணியம், நாங்கள் தமிழில் பேசினோம். அதுதான் நான் வந்து அப்புறமா நான் எழுத ஆரம்பித்ததுக்கு, தமிழ் எழுத ஆரம்பித்ததுக்கு காரணம் அதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய சிந்தனை தமிழை. சின்ன குழந்தையா இருக்கச்ச வீட்டில் கட்டாயமாக தமிழ் தான் பேசணும். ஐ மீன் அவங்க அவங்க மதர் டங் எதுவாக இருக்கோ அது பேசுறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இனிமே இது மாதிரி ஏதோ பண்ணி ஸ்கூல் ஃபைனல் வந்து வந்து சேர்ந்தாச்சு. இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம என்ன மொழி படிக்கிறோன்றதை விட நான் குஜராத்தி மொழியில் படித்தது எனக்கு ரொம்ப அப்புறம் எழுத்துக்கு சௌகரியமாக இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, அதுவும் ஒரு இந்திய மொழி. இதுவே நான் ஆங்கில மொழியில் படிச்சிருந்தா எனக்கு அந்த மாதிரி வந்திருக்குமான்னு எனக்கு ரொம்ப சந்தேகம். I think இது இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியம். அண்ட் குஜராத்தி மொழியில் எங்கள் ஆசிரியர் அவ்வளோ நல்ல, இந்துபாய் ஜோஷின்னு ஒருத்தர் குஜராத்தி க கவிதை சொல்லி தருவார். அப்படி நல்லா இருக்கும் அந்த காலத்தில். அதுவும் பழைய குஜராத்தி, அது நம்ம பழைய தமிழ் மாதிரி அவ்வளோ வித்தியாசம் இல்லையே ஒழிய அது கூட கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நார்மல் குஜராத்தியை விட. அதில் அவர் பாடம் எடுக்கும்போது கவிதைகள் அவ்வளோ நல்லா வரும். அது மட்டும் இல்லை, இப்போ ஸ்கூல் ஃபைனல் வரும்போது எங்கள் அம்மா திடீர்னு மனம் மனம் மாறி இவளை காலேஜுக்கு அனுப்பலாங்க, சென்னைக்கு போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கட்டும் அப்படின்னு ஒரு தைரியமான, எப்படி வந்ததுன்னு தெரியல, இதுவும் எனக்கு ஒரு கடவுள்னு நினைக்கிறேன். அப்போது எங்கள் அப்பா சொன்னார், ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கினா பண்ணலாம். எங்கள் அண்ணாவுக்கு அந்த எந்த ரூலும் போடலை, ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கினா காலேஜுக்கு அனுப்பலாம், இல்லைன்னா it's not worth it அப்படின்ட்டான். எனக்கு ஆனால் ஒரு ஏற்கனவே சயின்ஸ் எல்லாம் நல்லா படிச்சிருக்கேன், மேத்ஸ் எல்லாம் நல்லா படிச்சிருக்கேன். குஜராத்தி மீ மீடியம்னு குஜராத்தி வந்து அப்போல்லாம் லோ இந்த தமிழ் கூட அப்படி தான், ஃப நாற்பது வாங்க மா மார்க் வாங்குறதுக்குள்ளே பிராணம் போயிடும். இந்த லட்சணத்தில் நம்ம எங்கடா ஃபஸ்ட் கிளாஸ் வாங்க போகிறோம், இது மேலே ஏற்றுனா கீழே இது இழுக்க போகிறதே நினச்சிட்டு இருந்தேன். அந்த இந்துபாய் ஜோஷிங்கிறவர்கிட்ட போய் நான் ஒரு குரல் அழுதேன், இந்த மாதிரி அப்பா அனுப்ப மாட்டேங்கிறார் காலேஜுக்கு. எனக்கோ குஜராத்தியில் ஒரே ஒரு பிரச்சனை வரும், எழுதிடுவேன் எல்லாத்தையும் எஸ்ஸேலாம், சாரும் அப்படின்னு அவர் குட் அப்படியெல்லாம் எழுதுவார். ஆனால் ஜெண்டர் ப்ராப்ளம், புஸ்தக் கேவும் கிதாப் கேவி, அது எப்படி டிஃப் ரெண்டும் it means only இது புக்கு. ஆனால் ஒன்று வந்து ஜெண்டர் இது, அதுக்கு சென்டென்ஸ் மாறிடும். அதில் எனக்கு அரை மார்க் போகும். ஒரு தப்புக்கு அரை மார்க் போனால் மிச்சம் எவ்வளோ இருக்கும் நீங்கள் பாருங்கள். அவர் வந்து என்னோட நான் கிளாஸ் எடுக்கும்போது நீ அதை யோசித்து நீ நல்லா உடனே நோட்ஸ் எடுத்துட்டு மறுநாள் என்கிட்ட அழிச்சின்னு எடுத்துன்னு வா, அதை நான் உனக்கு கரெக்ட் பண்ணி தரேன். Because there is no rule, அந்த ஜெண்டருக்கு வந்து ரூலே கிடையாது, அது இந்த இந்த வேர்ட்னா இப்படி தான் அப்படின்ட்டு. So I did that. You won't believe, ஒரு வருஷம் அவர் பாதி லஞ்ச் முடிச்சுட்டு என்கிட்ட வெளியில் வந்து உட்காந்து என்னோட இதை கரெக்ட் பண்ணுவார். ஒரு வருஷம் நானும் அதே மாதிரி பண்ணேன். அவரால் தான் எனக்கு ஃபஸ்ட் கிளாஸ் வந்து குஜராத்தியில் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் வந்தது. நான் என்னோடய ஃபஸ்ட் கிளாஸை தூக்கி விட்டுருது. இதே நான் மறக்க முடியாத ஆள். இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, மொழி அப்படிங்கிறத விட அதனுடைய கல்ச்சுரல் பேக்ரவுண்ட் இம்பார்ட்டன்ட் நான் பிலீவ் பண்ணுறேன். நிறைய அங்கெல்லாம் ஹிந்தி படம் தான் வரும், தமிழ் படமே வராது. நிறைய ஹிந்தி படம் பார்ப்போம், எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிக்கும், எல்லாத்துக்கும் என்னையும் இழுத்துன்னு போவாங்க. அதில் வந்து அந்த காலத்தில் ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸில் வந்த மியூசிக் சாங்ஸ், அதனோட lyrics, they had a very deep impact on me. எனக்கு என்னுடைய என்னோடய கவிதை எழுதுகிற ஒரு இதுக்கு அதுவும் ஒரு முக்கியமான படின்னு நான் நினைக்கிறேன். சென்னை வந்தப்புறம் அது அப்புறம் காலேஜுக்கு சேர்ந்தாச்சு. அது அதுக்கப்புறம் ஏதோ ஏதோ ஒரு காரணத்தினால கல்யாணம் தள்ளி போய் நாலு நாலாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்க வேண்டிய நான் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் வரைக்கும் முடிச்சிட்டேன். அது என்ன ஓ ஆனால் எம்எஸ்சி பண்ணிச்சு ஒரு வருஷம் எங்கள் அம்மா என்னோட பேசவே இல்லை, ஏன் சேர்ந்த அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி படிப்புக்கு ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த குடும்பம் எனக்கு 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 அம அமைஞ்சுது. சரி, அது கல்யாணம் ஆனவுடனே இத்தனை நாள் இது எதுக்காக எந்த எய்முக்காக நான் பிறந்தேனோ அந்த எய்ம் நடந்துடுத்து, கல்யாணம். அந்த கல்யாணம் ஆனோடனே ரெண்டாவது எய்ம் குழந்தை பிறந்துடுத்து. அதுக்கப்புறம் எய்ம் இல்லாத ஒரு விஷயம் நடந்தது. Court case, I walked out of my husband's house, divorce. My daughter was one and half years old and I was just three years of marriage. ஒரே ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நைன்டீன் செவன்ட்டியில் my parents never questioned me. This is something I can never ever forget. My parents and my brother supported me. ஏன் வந்தேன்னு ஒரு வாரத்துக்கு கேட்கல, நானாக சொல்கிற வரைக்கும் கேட்கவே இல்லை. They knew there was trouble. I never told them why, but they took it. Then it went to court, legalised, அதெல்லாம் ஆச்சு. சரி, அது ஒரு ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சா. நெக்ஸ்ட்டு வேலை, கொஞ்ச நாள் டெல்லியில் வேலை பண்ணேன். அதுக்கப்புறம் மெட்ராஸ் ஐஐடியில் வந்து தேர்ட்டி இயர்ஸில் ஐ பிகேம் ப்ரோக்ராமர் ட்ரெயினியாக சேர்ந்து at the age of thirty two regular ப்ரோக்ராமராக சேர்ந்தாச்சு. ஸோ இந்த ஒரு இது என்னோடய aim, my career, my child. So இது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக எடுத்தா சுபம்னு எழுதிட வேண்டியது. ஆனால் எழுதலை. அது சுபம்னு எழுதியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வேறு எதுவுமே எழுதியிருக்க மாட்டேன். ஸோ இது இந்த நான் என்னுடைய ஒரு இதில் எழுதியிருக்கேன், அது அப்புறம் படிக்கிறேன். ஸோ என்ன பிரச்சனைனா, all I want to learn, எனக்கு ப்ரோக்ராமிங் தெரியணும். ஸோ ஆரம்பித்தாச்சு, ஃபோர்ட்ரான்லேருந்து ஆரம்பித்து எல்லாம் கற்று. ஆனால் எங்கள் எல்லோரும் male colleagues, I am only female. அது மெஜாரிட்டி மேல். அங்கே மேல்னா மேல் இல்லை, கீழ். ஸோ அதனால என்னாச்சு, கற்றுக்கிறதுக்கு பிரச்சனை, மேனுவல்ஸ் கிடைக்காது, அவங்களுக்குள்ளேயே சுற்றின்னு போவோம். பாஸு அதுக்கு மேலே, அவருக்கு எங்ககிட்ட என்ன ப்ராப்ளம் எனக்கு தெரியாது. But all the time may maybe general rule எனக்கு என்ன தோன்றதுன்னா, இப்போ நான் யோசித்து பார்க்கும்போது men are threatened. I am sorry, uh, there are always exceptions, I am, so I am not generalizing. Men are threatened because when a woman comes up, when she is single and when she is divorced, they feel threatened. ஏன்னா அவனவனுக்கு என்ன தோன்றதுன்னா, நம்ம பொண்டாட்டி இப்படி தனியாக போய் சந்தோஷமாக இருந்துருவாளோ. ஏன்னா நான் நான் வந்து விதவையாக இருந்தால் பரவாயில்ல, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே கையை பிடிச்சி வைக்கலாம். மனசுக்குள்ளே தான். நல்லவேளை பெரிய institute, they cannot do that. So அதனால் அது பண்ணலாம். ஏன் இவன் என்ன என் என் விஷயத்தில் என்னென்னா புரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி விட்டுட்டு வரலாம், செகண்ட்லி அங்கே என்ன நடந்திருக்கும், என் மூஞ்சியில் என்ன தெரியறது, என்னோடய ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்துட்டே இருப்பாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நான் ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. எனக்கு வந்து என்னோடய இது கற்று anyway that is one part. Secondly மேலே வருது, எனக்கு வந்து மேலே படிக்கணும்னு ஆசை. அது ரொம்ப பேராசை ஒரு பெண்ணுக்கு. கற்றுக்கிறதே தப்பு, அதில் வேறு இன்னும் நீ எம்எஸ்சி மேலே எம்எஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணுன்னா அது. ஆனால் ரூல் பிரகாரம் என் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ண முடியாது பார்ட் டைம். அதுக்காக எட்டு வருஷம் என்னுடைய எம்எஸ் தடுத்தார் என்னுடைய ஹெட் ஆஃப் the department. எட்டு வருஷம். Every time different reason will be given. இந்த தடவை நீ இன்டர்னல் டெஸ்ட்டில் நீ சரியாக பண்ணல, இந்த தடவை நீ எக்ஸாமினேஷன் சரியாக, ஆனால் ஒரு தடவை கூட நீ எம்எஸ்சியில் செகண்ட் கிளாஸ் வாங்கினா சொன்னது கிடையாது. I thought that that is what if they can said that I would have accepted it. ஆனால் எட்டு வருஷம் அப்ளை பண்ண பரவாயில்ல, ரெண்டு வருஷம் அப்ளை பண்ணி சீட் கிடச்சி நான் கிளாஸ் எல்லாம் பண்ணி முடித்து ரெண்டு ஒரு ஆறு மாதம் ரெண்டு இது ஏ ப்ளஸ் எல்லாம் வாங்கினப்புறம் ரிஜெக்ட் ஆச்சு ட்வைஸ்.
So this is the experience in a male dominated society. Anyway, ஆனாலும் விடுவானா, பண்ணி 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 ஒரு வழியாக பண்ணி முடிச்சாச்சு. I was forty five when I got my degree. Anyway, இது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் என்னென்னா, சின்ன வயசுலேருந்து நம்மளை மூளை செயலை போட்டு எஸ்பெஷலி என்னோட ஒரு ஏஜ் குரூப்பில் எல்லாருக்கும் அது நடந்திருக்கும். நான் வந்து என்னானாலும் நான் மக்குன்னு முழுசாக நம்பிட்டு இருந்தேன். எனக்கு அதில் சந்தேகமே கிடையாது, துளி கூட சந்தேகம் கிடையாது. அப்போ தான் என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஹேமா மூர்த்தி ஐஐடியில் என்னோட வேலை பண்ணியிருந்தாங்க. She was a professor. She argued with me. இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நான் வந்து நான் மக்குடின்னு சொல்லிகிட்டு இருக்கேன், அவள் இல்லை நீ மக்கு இல்லைன்னு எனக்கு ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கா. She she gave me actual examples why. And அப்போ தான் எனக்கு ஒரு இல்லையோ அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. So that is the beginning. அதுக்கப்புறம் வந்து அவ she join some ஸ்நேகிதின்னு we Geetha நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுடைய ஸ்நேகிதி குரூப்பில் என்னை இழுத்துன்னு போய் ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு முதல்ல ஒன்றுமே புரியல. But V Geetha was so good. பெண்ணிய சிந்தனை அப்படிங்கிறது ஆரம்ப எனக்கு சொல்லி கொடுத்தது அவங்க தான். அது மட்டும் இல்லை, நான் I am very grateful to her because அவள் என்ன சொன்னான்னா, பெண்ணிய சிந்தனை அப்படின்றது மட்டும் தனியாக எல்லோரும் சொல்கிறாங்க. இது வந்து ஜாதி, வர்க்கம், இனம், மொழி எல்லாம் இருக்கிற அசம் ச சமத்துவம் வந்தால் தான் இது வர முடியுங்கிற எனக்கு நன்னா உணர்த்தினவங்க அவங்க. I totally believe in that. தனியாக பெண்ணிய இதுன்னு கிடையாது, எல்லா விதமான அச அசமத்துவமும் போகணும், அப்போ தான் இது நடக்கும். அதே மாதிரி மத நல்லிணக்கம் தேவை, அது இல்லாத இது எதுவுமே நடக்காது. Everything has to happen together. I totally believe in that. அதுக்கப்புறம் நான் வந்து அதெல்லாம் ஆரம்பம் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு புரிஞ்சுது. பெருசாக பிரின்சிபல்ஸ் இப்போ கூட எனக்கு ஃபெமினிசம் பிரின்சிபல்ஸ் எல்லாம் ஒன்றும் தெரியாது, புக்கெல்லாம் படித்தது கிடையாது. What happen, என்னுடைய மிகப்பெரிய சேஞ்ச் நைன்டீன் நைன்ட்டி எண்டில், நைன்டீன் நைன்ட்டி ஒன் பிகினிங்கில் கோழிக்கோடில் ஒரு பெண்ணிய மாநாடு நடந்தது, பெண்கள் மாநாடு. அதுக்கு வந்து ஹேமா சொன்னா, வாடி நம்மளும் போவோம், இந்த சிநேகிதி குரூப்பில் போகிறாங்க நம்மளும் போவோம். நான் சொன்னேன், எனக்கு ஒரு மணி நேரத்தையும் புரியாதுடி, நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம். இல்லை இல்லை பா போய் தான் பார்ப்போமே அப்படின்னு போனோம். போனோம். அங்கே வந்து நிறைய அமர்வுகள் இருந்தது. சில உரைகள் எனக்கு புரிஞ்சுது, சில டெஃபினட்டாக புரியவே இல்லை எனக்கு. ஆனால் there is a difference. அந்த இடத்துக்கு வந்திருந்தது ரெண்டாயிரம் பெண்கள். அந்த ரெண்டாயிரம் பெண்களுடைய background completely different, educated, non educated, வெவ்வேறு மொழிகள் இந்தியாவிலே எல்லா இடத்துலேருந்தும் வந்திருந்தாங்க. ஏழை பணக்காரங்க, ஏன்னா அவங்களுடைய குரூப்ஸ் அவங்கள அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. ராஜஸ்தான்லேருந்து இந்த பர்தா போட்டுக்கிற பெண்கள்லேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. அண்ட் எல்லாரும் பாம்பேலேருந்து ஒரு Parsi single woman, she is chosen to remain single, extremely modern, extremely rich. அவளுக்கும் அவளும் அங்கே வந்திருக்கா, அவளுக்கும் அங்கே வர வேண்டிய தேவை இருந்தது. இதுதான் இவங்க எல்லாருமே வந்திருக்கிறதுக்கு ஒரே காரணம். ஒரே ஒரு ஸ்ட்ரிங் என்னென்னா they are women. இன்னொரு விமனாக இருக்கிற ஒரே காரணத்தினால அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து இது எனக்கு சொல்லி கொடுத்த பாடம் வேறு எந்த பெண்ணிய புத்தகமும் எனக்கு சொல்லி கொடுத்துருக்க முடியாது. நைட்டு எங்களுக்கு வந்து சிங்கிள் விமன் செஷன் நடந்தது. அது எப்படின்னாக்கா, அதில் ஒன்றும் இல்லை, நான் எல்லாம் அந்த நான் சொன்ன மாதிரி ராஜஸ்தான்லேருந்து படிக்காதவங்க, க கம்ப்ளீட்லி புவர், எல்லாம் just being single, that was only reason. அங்கே ஒரு பேச்சும் இல்லை, ஒருத்தரும் எந்த உரையும் ஆற்றலை. நாங்கள் எல்லாரும் எங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துட்டோம். That's all that happen. நான் திரும்பி வச்சேன், I was a different Vatsala. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம அனுபவங்களை பகிர்றதுன்ற ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த எழுத்துகள் அதை அது ரொம்ப சீராக செய்கின்றன. நம்ம பெண்களுடைய பிரச்சனைகள் எழுதுனா என்ன தப்பு? நீங்கள் நீங்கள் ஒழுங்காக எழுதுறீங்களா? நாங்கள் சரி நீ பண்ணிக்கோன்னு விட்டுறதுக்கு நாங்கள் தானே இப்போ என் காலில் அடிபட்டு எனக்கு வலிக்கிறதுன்னா நான் தானே எழுத முடியும். உனக்கு என் காலே தெரில, அடி எங்கன்னு தெரிய போகிறது. ஆ அதனால் ஸோ நத்திங் ராங். நான் அழுத அழு அழுவேன், நான் பப்ளிக்கில் அழுவேன். அந்த அழறது எனக்கு ரொம்ப முக்கியம். நான் அழும்போது மற்ற பெண்களுக்கும் தெரியும், இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம அழலாம், அழணும், இந்த அழுகை விட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிற கா இது வந்து நம்ம எழுதும்போது தான் வரும். புலம்பல், எஸ் நான் புலம்புறேன், நீ முடிஞ்சால் பாட்சி இல்லாட்டா தெரியும் எங்கானு போ. I am writing for my பீ இதை இது வந்து universalisation of our personal anger, personal இது. ஸோ that nothing wrong. மற்ற விஷயங்கள் பற்றி எழுதுறது ரொம்ப நல்ல விஷயம். பட் நம்ம என் அழுகே நான் இருபது வருஷம் எழுதினாலும் it's okay, it's up to you to read it or not read it. இது இந்த இதை நான் எழுத்தாளர் இதில் நிறைய சந்திச்சிருக்கேன். உங்கள் புலம்பல்களில் அப்படி தான் எழுதுவேன். அது ரெண்டாவது, குடும்பத்தை பற்றி எழுதுவேன். குடும்பத்தை பற்றி எழுதுறேன்னா குடும்பத்தை பற்றி எழுதினா என்ன தப்பு? உலகத்தில் இல்லாத எந்த குடும்பத்தில் இல்லாத எந்த உளவியல் பிரச்சனையோ எந்த இதுவோ வெளியில் இருக்கா?
வெளியில் நடக்கிற அத்தனை பாலிடிக்ஸ்க்கும் குடும்பம் தான். அதே இதுதான் ஒரு பிகர் சென்ஸில் நடக்கிறது. நமக்கே தெரியும் அந்த ஈகோ, அந்த நான் நீ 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 பெருசு நான் பெருசு, இதெல்லாம் குடும்பத்தில் இல்லையா? இந்த சுயநலம் இல்லையா? எல்லாமே தான். It is exaggerated இந்த ஹையர் லெவல், இந்த பாலிடிக்ஸ், வேர்ல்டு பாலிடிக்ஸ் எல்லாத்துலேயும் அதே தான். ஸோ குடும்பத்தை பற்றி எழுதினா எல்லாத்தை பற்றியும் நான் எழுதுறேன்னு தான் அர்த்தம். இதில் நிறைய ஆண் எழுத்தாளர் என்ன கேட்டால், நீங்கள்லாம் போரை பற்றி எழுதலை, நீங்கள் எழுதுங்களேன், I am no objection. So இது இந்த கிரிட்டிசிசம் எல்லாம் உறவுக்காரங்கள் கிரிட்டிசிசம் அது வேறு மாதிரி இருக்கும். அதாவது ஃப்ரிட்ஜை உனக்கு எதுக்கு ஃப்ரிட்ஜு? அதாவது நீ தனியாக இருந்த நான் ஒரு ஸ்கூட்டர் வாங்கியிருக்கியா, உனக்கு எதுக்கு ஸ்கூட்டர்? டெலிஃபோனா? இது நிஜமாக நான் சந்தித்த கேள்விகள் உறவுக்காரங்கள்கிட்டேருந்து. என்னென்னா, நீ சிங்கிளாக இருக்க, நான் ஏதோ போனால் போது நீ உயிரோடு இரு பரவாயில்லன்னு நான் விட்டுருக்கேன். அதுக்கு மேலே நீ இதெல்லாம் எதுக்கு உனக்கு? இவங்க சொன்ன மாதிரி டிவி சீரியல் பாரு, த பரவாயில்ல, அக்செப்டட், வேறு ஒன்றும் பண்ணி பண்ணக்கூடாது நீ. எனிவே இது ஒரு விஷயம். எனக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மொழிகள் எந்த மொழின்றதை விட யார் சொல்லித்தராங்கங்கிறது முக்கியம். இந்திய மொழியாக இருந்தால் அந்த ஒரு இந்திய மொழியிலேருந்து இன்னொரு இந்திய மொழிக்கு வர்றது ஈஸி. மனசுக்குள்ளே நம்ம தாய்மொழியை நம்ம சிந்திக்கிறது நம்ம தாய்மொழியில் இருக்கணும். அதுக்கு சின்ன வயசுல இந்த மூணாம் மூணாம் கிளாஸ்லேருந்தே இங்கிலீஷ் மீடியம் போயிடும். அதுக்கு முன்னாடியாவது ஞாபகம் வச்சுக்கோங்க, வீட்டில் தமிழ் பேசுங்க, தாய்மொழி பேசுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் முடிஞ்ச நீ இப்போ நான் நிறைய தப்பு பண்ணுறேன், நடுவில் நடுவில் நிறைய ஆங்கிலம் வருது, அது பழகி போட்டு வெளியில் போய் பேசி கீசி இது மாதிரி. ஆனாலும் நான் முயற்சிக்கிறேன் முடிஞ்ச வரைக்கும் தமிழ் பேசணுன்ட்டு. மற்றபடி I think நான் சொல்ல நினச்சி எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நான் இது அநேகமாக அதிகமாக இப்போ எழுதுறது கவிதை, இது கவிதைகள் தான். பட் இங்கே வந்தப்புறம் எனக்கு ரொம்ப தோன்றுறது நிறைய விஷயம் இருக்குது எழுதுறதுக்கு, நம்ம சிறுகதைகள் எழுத ஆரம்பிக்கணும். அதுக்கு மிக்க நன்றி.
அதை அப் அப்படியே உடனே என்கிட்ட ஜெராக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த லைப்ரரியனை கெஞ்சி கேட்டு வெளியில் எடுத்துகிட்டு போய் ஜெராக்ஸ் பண்ணிட்டு வந்தேன். அது என்னுடைய பெண்ணிய தொகுதியில் இருக்குது அந்த கதை. ஒரு குழந்தையோட வீட்டில் அம்மா குழந்தைக்கு வாங்கி வச்சிருக்கக்கூடிய பால் பவுடரை கணவன் சாப்பிட்ருவான். அந்த ஒரு அந்த ஒரு வினாடியில் அவங்களுக்கும் கணவனுக்கும் ஏற்பட்ட அந்த மன வேற்றுமை அது எப்படி வளர்ந்து வந்ததுங்கிறது தான் அந்த கதை. ரொம்ப ஒரு அருமையான கதை. யாருமே எதிர்பார்த்து நம்ம அதெல்லாம் செஞ்சு நம்ம வீட்டில் நடந்தால் கூட நம்ம செலி சொல்ல மாட்டோம் வெளியில் பல விஷயங்கள். அது மாதிரி இப்படி ஒருத்தர் எழுதியிருக்காங்களே அப்படின்னு தான் இவங்களை தேடினேன் நான். ஆ முதல் சிறுகதை. நிச்சயமா. நன்றி மேடம், நன்றி.